வேளையில் எங்கள் அன்பின் ஆண்டவரும் எங்கள் இரட்சகருமாயிருக்கிற
இந்த அருமையான மாலை வேளையில் எங்கள் அன்பின் ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே
எங்களுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்கள் ஒருவேளை இப்படி நினைக்கலாம், இவர்களுக்கு வேற வேலையே இல்லையா, இந்த தெருவில் வந்து இப்படி நின்று கத்துக் கொண்டிருக்கிறார்களே,
ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இவருக்கு வேற வேலை இல்லையா, எதற்காக தெருவிலே கத்திக்கொண்டு இருக்கிறார்கள், இதனால் இவர்களுக்கு என்ன ஆதாயம் என்று நினைக்கலாம்.
இதனால் இவர்களுக்கு என்ன லாபம், இவர்கள் யாரை பற்றி அறிவிக்கிறார்கள்,
இவர்கள் அப்படி யாரை பற்றி தான் அறிவிக்கிறார்கள், அப்படி என்ன செய்தியை தான் சொல்ல வரார்கள்?
எந்த செய்தியை பற்றி சொல்லுகிறார்கள்? நாங்க உலக ரீதியான செய்தியை அறிவிக்க வரலை,
நாங்களோ உலக ரீதியான செய்திகளை அறிவிக்க வரவில்லை,
அதற்கும் மேலான செய்தியை உங்களிடம் சொல்ல வந்திருக்கிறோம்.
அதற்கும் மேலான உண்மை செய்தியை சொல்ல வந்திருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க வந்திருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க வந்திருக்கிறோம்.
நாங்களும் ஒரு காலத்திலே ஒரு வேளையிலே இந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி
நாங்களும் ஒரு காலத்திலே ஒரு வேளையிலே இந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ளாமல், இயேசுவை புரிந்து கொள்ளாமல், இயேசுவின் அன்பை அனுபவிக்க அனுபவிக்க தெரியாமல்,
அறிந்து கொள்ளாமல், அவரை புரிந்து கொள்ளாமல், அவர் இரக்கத்தை அனுபவிக்காமல், அவருடைய உறவை விட்டு பிரிந்திரு பிரிந்திருக்கும்படி
இயேசுவினுடைய உறவை பிரிந்திருக்கும்படி எங்களை பிசாசானவன் பாவத்திலே கட்டப்பட்டு வைத்திருந்தார்.
எங்களை பிசாசானவன் கட்டுப்படுத்தி வைத்திருந்தார். ஆனால் நாங்கள் தேடாத இயேசு கிறிஸ்து
ஆனால் நாங்கள் தேடி போகாத தெய்வம் இயேசு எங்களை தேடி வந்தார்.
எங்களை தேடி வந்தார். எல்லா கட்டுகளிலிருந்து எங்களை விடுவித்தார்.
எல்லா பாவ கட்டுகளிலும் இயேசு எங்களை விடுவித்தார்.
எங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்தார்.
எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை இயேசு கொடுத்தார்.
எங்களுக்கு மாத்திரம் இயேசு வாழ்க்கையை தரவில்லை,
எங்களுக்கு மாத்திரம் வாழ்க்கையை இயேசு தரவில்லை.
அவரை விசுவாசிக்கிற எல்லாருக்கும்
அவரை இயேசு தெய்வம் என்று ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் இயேசு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறார்.
அவர் நல் வாழ்க்கையை கொடுக்கிறார். இயேசு நேற்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார்.
இந்த இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார்.
அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறார்.
இயேசுவே மனிதனுக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார்.
அவரே ஒரே வழியும்
இயேசுவே மனிதனுக்கு ஒரே வழியும் இயேசுவே மனிதனுக்கு ஒரே முடிவுமாய் இருக்கிறார்.
ஒரே முடிவுமா இருக்கிறார். இயேசு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தொடக்கமும்
இயேசு ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தொடக்கமும்
மனிதனுடைய வாழ்க்கைக்கு முடிவுமாக இருக்கிறார்.
அவனுடைய வாழ்க்கைக்கு முடிவுமாய் இயேசு இருக்கிறார்.
அவனுடைய கதவுமா இருக்கிறார்.
இயேசு மனிதனுடைய கதவாய் இருக்கிறார்.
மனிதனோ அந்த கதவை மூட முடியாது.
மனிதனோ அந்த கதவை மூட முடியாது.
இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில் செய்கிற அற்புதங்களை
இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில் செய்கிற அற்புதங்களை ஒரு மனிதனாலும் தடுக்கவே முடியாது.
ஒருவராலும் தடுக்க முடியாது. அந்த அற்புதத்தை நீங்க அடைய வேண்டும் என்றால்
அந்த தெய்வீக அற்புதத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்றால்
முதலாவது பாவத்தை விட்டு விலக வேண்டும்.
முதலாவது நீங்கள் மனதார செய்கிற பாவங்களை விட்டு விலக வேண்டும்.
ஐயா, நான் என்ன பாவம் செய்கிறேன்?
ஐயா, அப்படி என்ன நான் பாவம் செய்கிறேன்?
ஐயா, நீங்க இயேசுவை அறியாம இருக்கிறதே முதல் பாவம்.
நீங்கள் இந்த இயேசுவை அறியாமல் இருப்பதே நீங்கள் செய்கிற பாவம்.
இயேசு கிறிஸ்துவே இரட்சகர் என்று நீங்கள் அறியவீர்களானால்
இந்த இயேசுவே இரட்சகர் என்று நீங்கள் நம்புவீர்களானால்
அவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார்.
அவர் உங்க வாழ்க்கைக்கு ஒரு அற்புதத்தை செய்வார்.
இந்த உலக கொடுக்கிற ஆசீர்வாதம் அல்ல,
இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல,
அவைகளுக்கு காட்டிலும் மேலானவைகள்.
அந்த அவைகளுக்கு காட்டிலும் மேலானவைகளை
இயேசு கிறிஸ்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு சத்தியம் பண்ணி இருக்கிறார்.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்.
இயேசு உங்கள் மனிதனுக்கு நித்திய ஜீவனை அளிப்பன் என்று சொல்லியிருக்கிறார்.
இந்த உடம்பு வந்து மண்ணான மணியினாலே
இந்த சரீரம் வந்து மண்ணா மண்ணாலே உண்டாக்கப்பட்டபடினாலே இந்த மனிதனுடைய உடம்பு மறுபடியும் மண்ணுக்கே போய்விடும்.
அது மீண்டும் மண்ணுக்கு போய்விடும். ஆனா உள்ள இருக்கிற ஆத்துமாவோ
ஆனால் மனிதனுக்குள்ள இருக்கிற ஒரு ஆத்துமா அது மிகவும் விலையேற பெற்றது.
அது மிகவும் விலையேறப்பெற்றது. அது வெள்ளி கொடுத்தாலும் பொண்ணு கொடுத்தும் பணத்தை கொடுத்தாலும் அதுக்கு ஈடு இணையே ஆகாது.
அது ஒரு வெள்ளியை கொடுத்தும் பொன்னை கொடுத்தும் பணத்தை கொடுத்தாலும் அந்த ஜீவனை வாங்க முடியாது.
இந்த உலகத்தையே கொள்ளை பொருளாக கொடுத்தாலும்
இந்த உலகத்தையே பரிசாக கொடுத்தாலும்
அந்த ஆத்துமாக்கு விலையே கொடுக்க முடியாது.
மனிதனுக்குள் இருக்கிற அந்த ஆத்மாவுக்கு விலையாய் கொடுக்க முடியாது.
அந்த அந்த விலையேறப்பட்ட ஆத்துமாவை
மனிதனுக்குள் இருக்கிற அந்த விலையேற பெற்ற ஆத்மாவை நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுப்பீர்களானால் அந்த மோட்ச பாக்கியத்தை இந்த இயேசு உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார்.
நீங்க இயேசுவுக்கு கொடுப்பீர்களானால் அந்த நித்திய பாக்கிய வாழ்க்கையை உங்களுக்கு இயேசு கிறிஸ்து கொடுப்பார். ஐயா, இயேசு அப்படி என்னதான் செய்தார் நீங்க கேட்பீர்களானால்
ஐயா, இயேசு அப்படி என்னத்தை தான் செய்து விட்டார் என்று கேட்பானால் இப்போ அறிவிக்கிறோம், கேளுங்கள்.
இப்ப சொல்கிறோம் கேளுங்கள். இயேசு குருடருக்கு பார்வை கொடுத்தார்,
இயேசு தம் வாழ்ந்த நாட்களிலே குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார், செவிடியர்களுக்கு செவி கேட்க செய்தார்,
செவிடருக்கு செவி கேட்க வைத்தார், முடவர் சப்பானிகளை எழுந்து நடக்க வைத்தார்,
முடவர்களையும் சப்பானிகளையும் இயேசு நடக்க வைத்தார், தீராத வியாதிகளை உடையவர்களை இயேசு சுகமாக்கினார், மரித்த மனிதர்களை இயேசு உயிரோடு எழுப்பினார்.
தீராத வியாதிகளை சுகமாக்கினார், மரித்தவரை உயிரோடு எழுப்பினார். இயேசு உங்க வாழ்க்கையை மாற்ற வல்லவரா இருக்கிறார்.
இவைகளெல்லாம் செய்த இயேசு வாழ்க்கையை மாற்ற வல்லவராயிருக்கிறார்.
தீராத வியாதிகளா இயேசு உங்களை விடுவிப்பார்.
தீராத வியாதியா இயேசு உங்களுக்கு சுகம் கொடுப்பார்.
கடன் பிரச்சனைகளா இயேசு உங்க கடனை மாற்றுவார்.
தீராத கடன் பிரச்சனையா இயேசு கடன் பிரச்சனை விடுதலை கொடுப்பார்.
உங்க குடும்பங்களில் பிரச்சனையா
உங்கள் குடும்பங்களில பிரச்சனையா இயேசு தெய்வீக சமாதானத்தை கொடுப்பார்.
இயேசு உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். இது கடைசி காலமா இருக்கிறபடினாலே
எனக்கு அருமையான சகோதரா சகோதரி, இதுவே கடைசி காலம்.
இயேசு அண்டையில் திரும்புங்கள்.
நீங்கள் பாவங்களை விட்டு இயேசு அண்டைக்கு திரும்புங்கள்.
நீங்கள் இயேசு அண்டையில் திரும்பீர்களானால்
நீங்கள் பாவங்களை விட்டு இயேசு அண்டைக்கு திரும்புவீர்களானால் அந்த மோட்ச பாக்கியத்தை இயேசு உங்களுக்கு நிச்சயம் தருவார்.
அந்த பரலோக பாக்கியத்தை இயேசு உங்களுக்கு தருவார். இயேசு தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த இயேசு தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
உங்களுக்காக வேண்டுதல் செய்ய போகிறோம்.
பிரார்த்தனை முற்றிலும் இலவசம்.
இந்த வேண்டுதல் முற்றிலும் இலவசம்.
ஜெபம் வேண்டும் என்று சொல்கிறவர்கள்
இந்த பிரார்த்தனை வேண்டும் என்று சொல்கிறவர்கள் எங்கள் அருகாமையிலே வாருங்கள்.
எங்கள் அருகாமையில வாருங்கள். உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
உங்களுக்காக கரு கருணையோடு ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
ஆமென்.